கட்டுப்பாடுன்னு சொன்னாலே நிறைய பேருக்கு பிடிப்பதில்லை. கட்டுப்பாட்டுக்கு நேர ஆப்போசிட் ஒண்ணு இருக்கு. என்னதுன்னு கேட்டா, கட்டுப்பாடு இல்லாமல் இருப்பதுன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் வேதம் அதற்கு ஒரு பெயரை வைத்து அழைக்கிறது. எபேசியர் இரண்டாம் அதிகாரத்துல பாருங்க, மூன்றாவது வசனம். அவர்களுக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாயிருந்தோம். சோ நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து. இந்தியா போன்ற தேசங்களிலே நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கிறது. ஆனால் சில வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் இந்த அளவுக்கு கட்டுப்பாடுகள் இல்லை. சிலவற்றை நாம் கட்டுப்பாடுகளின் மூலமாக கட்டுப்படுத்த முடியும். ஆனா சிலவற்றை அதை செஞ்சு செஞ்சு சோர்ந்து போய் சலிச்சு போய் அதை விட்டு விட முடியும். அதை வேதம் பேசல. ஒரு விஷயத்தை ரொம்ப அதிகமா செஞ்சு சலிச்சு போய் விடுறதுனால நாம வந்து கட்டுப்பாடா இருக்கிறோம்னு அர்த்தம் இல்லை. இடுக்கமான வாசல் என்று சொன்னாலே அதுல கட்டுப்பாடு இருக்கிறது, கீழ்ப்படிதல் இருக்கிறது. அதற்கு நேர ஆப்போசிட் என்ன? மனசும் மாம்சமும் விரும்பினவைகளை செய்தல். அநேகர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செஞ்சு சோர்ந்து போய் அப்படி சலிச்சு போயிரும் பாருங்க, அப்படி விட்டுட்டு அப்படி வந்துருவாங்க. அதுக்கு பேரு கட்டுப்பாடு இல்லை. ஒரு காலத்துல நாங்க வந்து டிவி எல்லாம் அப்பதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா சில வீட்டுல அங்கங்க அத்தி பூத்த மாதிரி டிவி வச்சிருப்பாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கும். அதுல இத்தினூண்ட ஒரு ஃபோர்டீன் இன்ச்சை விட சின்னதா இருக்கும். அதுக்கு பாத்தீங்கன்னா பீரங்கி மாதிரி ஒரு பெரிய டப்பா போட்டு பூட்டி எல்லாம் வச்சிருப்பாங்க. பக்கத்து வீட்டுல போய் உட்காரும் பொழுது அதுல பாத்தீங்கன்னா என்னைக்காவது ஒரு நாள் சினிமா போட்டு விடுவாங்க. அதுவும் இடைவேளை அப்படின்னு வந்துருச்சுன்னு வைங்க, அங்க இருக்கிறவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா டிவி ஆஃப் பண்ணிடுவாங்க, கரண்ட்டை மிச்சப்படுத்துவதற்கு. நாங்கெல்லாம் இங்க உட்காந்துக்கிட்டு இருப்போம். ஒரு நிமிஷம், ஒன்றரை நிமிஷம், அது அண்ணே போடுங்க போடுங்க, வந்திருக்கும் வந்திருக்கும். கடைசியில அப்படி ரொம்ப நேரம் கழிச்சு போடுவாரு. அதுல ஒரு வேளை விளம்பரம் ஓடிக்கொண்டிருந்தால் திரும்ப ஆஃப் பண்ணுவாங்க. அல்லது ஏதாவது திரைப்படம் வந்து விட்டால் நாங்கள் கடித்து கொண்டிருப்போம் மனசுக்குள்ள, இப்படி லேட்டா போட்டாரு. மணிக்கணக்குல உட்கார்ந்திருப்போம் அப்படியே கண்களை விளக்காமல். சில சமயத்துல கடைசி திரைப்படங்கள் முடியும் போது நன்றி அல்லது சுபம்னு ஏதாவது போடுவாங்க பாத்தீங்களா? அப்படி போடலைன்னா எந்திரிச்சு போகவே மாட்டோம். அந்த வீட்டுல இருக்கிறவங்க கதறுவாங்க, தெரியாம போடாம விடல, இல்ல இன்னும் ஏதோ இருக்கும் போல் இருக்கு அப்படின்ட்டு உட்காந்துக்கிட்டு இருப்போம். அடிச்சு வெளியே அனுப்புவாங்க. இன்னைக்கு நமக்கு சலித்து விட்டது, சலிச்சு போச்சு. பார்த்து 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 ஆரம்பத்திலிருந்து இன்னைக்கு நிலைமை வித்தியாசமாய் மாறிவிட்டது. அந்த மாதிரி நிலைமை இல்லை. இருபத்தி நாலு மணி நேரமும் இன்றைக்கு சினிமாக்கள் ஓடிக்கொண்டு இருக்கின்றன, நாடகங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஒரு காலத்துல அப்படி இல்லை. அதற்காக ஆண் ஏங்கிக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு அதை கே அதை பார்த்து சில பேருக்கு சலித்து விட்டது. அதனால அவர்கள் கட்டுப்பாடா இருக்கிறார்கள் கேட்டா இல்லை, அது சலித்து விட்டது. இந்த மாம்சமும் மனதும் விரும்பினவனை செய்து கொண்டிருந்தார்கள், சலித்து விட்டது. இப்ப அடுத்து என்னன்னு போவாங்க. கட்டுப்பாடு என்பது இது அல்ல. கிடைத்தற்கரிய ஒரு பொருளாக இருந்தாலும் கூட அதை கட்டுப்பாடாக வேண்டாம் என்று சொல்லுவதுதான் கீழ்ப்படிதலை குறிக்கக்கூடியதா இருக்கு. நான் ஒரு மொத்தம் ஒரு நான்கு குறிப்புகளை வைத்திருக்கிறேன். விசுவாச பிள்ளைகள் உங்களுடைய கீழ்ப்படிதல் இந்த இடத்துல எல்லாம் இருக்கணும். ஃபர்ஸ்ட், வேதத்துக்கு கீழ்ப்படியுங்கள்னு சொல்றேன். ஏன்னா கர்த்தருக்கு கீழ்ப்படிதலும் வேதத்துக்கு கீழ்ப்படிதலும் ஒண்ணுதான், வேற வேற அல்ல. வேதம் இல்லாமல் கர்த்தருக்கு கீழ்ப்படிய முடியாது. யார் ஒருவர் வேதத்துக்கு கீழ்ப்படியலையோ அவர் கர்த்தருக்கு கீழ்ப்படியவில்லை. ஸோ ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்கும் அதிகாரம் பைபிள், கர்த்தருக்கு கீழ்ப்படிதல். நம்பர் டூ, சபைக்கு கீழ்ப்படிதல். சபைக்கென்று தனி ஒரு அதிகாரம் இல்லை. சபைக்கென்று ஒரு அதிகாரம் என்று சொன்னால் அது வேத அதிகாரம் மட்டும்தான். வேதத்தில் இல்லாத சில அதிகாரங்கள் சபையில் இருக்கலாம். அவைகள் நாம கூடி வருதலுக்கான ஒழுங்காக இருக்கலாம். கூடி வருதலிலே சில ஒழுங்குகள், கட்டுப்பாடுகள் இருக்கிறது. இப்ப நம்ம சொல்லுகிறோம் பாத்தீங்களா, போகும்போது ரெண்டு ரெண்டு பேரா போங்க அப்படின்னு சொல்லுகிறது ஒரு சின்ன ஒரு கட்டுப்பாடு. நீங்கள் அதற்கு கீழ்ப்படிஞ்சுதான் ஆகணும். இங்க வந்து வண்டியை நிப்பாட்டாதீங்க நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அதற்கு நீங்க கீழ்ப்படிஞ்சுதான் ஆகணும். இது பைபிள்ல இல்லையே அப்படிங்கிறது இல்லை. இது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இடம்பொருள் ஏவலை அடிப்படையாக வைத்து நாம் கொடுக்கிறோம். நம்ம எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாம் இதை செய்ய வேண்டும் என்பதற்காக நாம் சொல்லுகிறோம். இது போன்று சில கட்டுப்பாடுகள் வேதத்திற்கு விரோதமாய் இல்லாத வரைக்கும் நீங்கள் சபையினுடைய சட்டதிட்டங்களுக்கு கீழ்ப்படிந்துதான் ஆக வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னாலும் அங்கும் நாம ஒரு ரிபல்லியஸ், அதாவது கர்த்தருக்கு விரோதமாக தான் பார்க்கிறோம். இல்ல நாங்க வேதத்துக்கு கீழ்ப்படியவில்லையே, இல்ல இல்ல, நீ மேலான அதிகாரத்திற்கு கீழ்ப்படியவில்லை. அந்த அதிகாரம் ஒருவேளை நேரடியாக வேத கட்டளை இல்லாமல் சூழ்நிலை சார்ந்ததாக இருக்கலாம். நம்பர் த்ரீ, பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியுங்கள். அதுவும் கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள் என்றுதான் நாம் சொல்லுகிறோம். பெற்றோர்கள் ஒரு இடத்துக்கு போக வேணான்னு சொன்னா நீங்கள் போகாதீங்க. போன் இவ்வளவு நேரம் பேசாத அப்படின்னு சொன்னா நீங்க ஏன் அதற்கு கீழ்ப்படிய முடியவில்லை? ம்? அடிக்கடி உனக்கு ஏன் போன் வருகிறது அப்படின்னு கேட்கும் பொழுது அதை ஏன் உங்களுக்கு ஒழுங்கா பதில் சொல்ல முடியல? ஏன் கோபப்படுகிறீர்கள்? பெற்றோர்கள் தேவையில்லாமல் ஏதாவது கேள்வி கேட்கிறாங்களா? இல்ல, அவங்க பயப்படுறாங்க, பயந்து நடுங்குகிறார்கள். நேற்றைய தினத்துல நீங்க நியூஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஒரு பையன் பொண்ணு இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம் முடிவெடுக்கிறார்கள். அவர்கள் பழகுகிறார்கள். திடீரென்று அந்த பையனுக்கு வந்து இந்த பெண்ணின் மீது ஈர்ப்பு போய்விட்டது. வேற ஒரு பெண்ணோடு அவன் பேசுவது இந்த பெண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு. அதை குறித்து கேட்கும் பொழுது அவன் சரிவர பதில் சொல்லவில்லை. இவங்க ரெண்டு பேரும் பைக்ல போயிட்டு இருக்கிறாங்க.
இந்த பெண் மறைவா தன்னுடைய பேக்ல வச்சிருக்கிற பெட்ரோலை எடுத்து வண்டியில ஓட ஓட ரெண்டு பேர் மேலையும் ஊற்றி தீயை பொருத்தி எரிஞ்சிருச்சு. சாகல, ஆனால் ஒரு கவலைக்கிடமான ஒரு சூழ்நிலை. எந்த அளவுக்கு இது மிக மோசமாய் போய் கொண்டிருக்கிறது. உங்கள் பெற்றோர்கள் இந்த செய்தியை கேட்கிறாங்க. நாளைக்கு நீங்க ஒரு மணி நேரம் ஒரு இடத்துல போன் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு பயம் வருகிறது. இவ்வளோ மணி நேரம் பேசுவதற்கு என்ன இருக்கு? யார் அப்படி? அது யாருமா? நம்ம அதுக்கு ஒரு பதில் வச்சிருப்போம். இந்த ஃப்ரெண்ட் அப்படிங்கிற ஒரு பேருக்குள்ளாக நாம பல ரிலேஷன்ஷிப்பை என்ன பண்ணி வச்சிருக்கிறோம், ஒளித்து வைத்திருக்கிறோம். இன்னும் சில இடங்களிலே வாலிப பிள்ளைகளா இருந்தால் அண்ணா, அவங்களுக்கு எளிதா தப்பி கொள்ளுவதற்கு ஒரு வார்த்தையை வைத்திருக்கிறார். என்னது? அவரு அண்ணா அப்படின்றுவாங்க. பெற்றோர்கள் ஒன்றும் ஒன்றும் அறியாதவர்கள் அல்ல, அவங்க பயப்படுறாங்க. ஏன் நீங்க அதை செய்யக்கூடாது? எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் ஐந்து நிமிடத்திற்கு மேல ஒரு பத்து நிமிடத்திற்குள்ளாக ஏன் உங்களுடைய கான்வர்சேஷனை அதை நீங்க நிறுத்தக்கூடாதுன்னு நான் கேட்கிறேன். இதுலயே நமக்கு கீழ்ப்படிதல் இல்லை. மற்றவர்கள் மாதிரி நீங்க இருக்காதீங்கன்னு நான் சொல்றேன். வாலிப பிள்ளைகளே, உங்க லைஃப்ல அந்த சமயத்துல எல்லாரும் ஒரு பையனோடய பொண்ணோடய சுத்திக்கிட்டு இருப்பாங்க. எத்தனையோ மாற்று மதக்கார வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகள் கூட இந்த மாதிரி பாவத்துல விழாமல் இருக்கிறார்களே. வாலிப பையனே பெண்ணே, தயவு செய்து என்ன பண்ணுங்க, ஜாக்கிரதையா இருங்க. உங்க பக்கத்துல யாரையும் நெருங்க விடாதீங்க. உங்க ஃபோன் நம்பரை தேவையில்லாம யாருக்கு என்ன பண்ணாதீங்க, கொடுக்காதீங்க, யாருக்கும் கொடுக்காதீங்க. அப்படி ஏதாவது சந்தேகங்கள் எதுவா இருந்தாலும் சரி, அதை ஐந்து நிமிடத்திற்குள்ளாக தீர்த்து கொள்ளுங்கள். தயவு செய்து மணிக்கணக்கில் போன்ல பேசுவதை இதோட என்ன செய்து விடுங்கள், விட்டு விடுங்கள். அது வீட்டுல யாரா இருந்தாலும் சரி, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு பிரதர், அதனாலதான் பன்னெண்டு மணி நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறேன். தயவு செய்து நீங்களும் என்ன செய்யாதீங்க, பேசாதீங்க. திருமணம் ஆனவர்களும் சரி ஆகாதவர்களும் சரி, நீங்க ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு மேல போன் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுல நிச்சயமா தேவையில்லாத வார்த்தைகள் வர அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. அதையெல்லாம் என்ன பண்ணுங்க, கட் பண்ணுங்க. இப்ப நானே எனக்கு கூப்பிடக்கூடிய சந்தேகம் இந்த மாதிரி வரக்கூடியவர்களிடத்துல ஆரம்பிக்கும் போதே சொல்லிடுறேன், அதிகபட்சம் பத்து நிமிடங்க, அதற்குள்ளாக நம்ம என்ன செய்யலாம், முடிஞ்ச வரைக்கும் பேசிடலாம்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் பேசி கொண்டிருக்கிறேன். கட் பண்ண முடியக்கூடிய அளவுக்கு துரிதமாய் கட் பண்ணி விடுகிறேன். சில விஷயங்கள் தவிர்க்க முடியாததுதான். ஆனா நீங்க பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிங்க. கடைசியாக உங்களுடைய ஆசானுக்கு கீழ்ப்படியுங்கள், உங்களுடைய டீச்சர்ஸ்க்கு கீழ்ப்படிங்க. ஏன்னா நாம தேவனுக்கு கீழ்ப்படுகிறோம், வசனத்துக்கு கீழ்ப்படுகிறோம் மட்டும் சொல்லிக்கிட்டு தான் தோன்றித்தனமாய் சுற்றி கொண்டிருப்போம். அந்த தேவனுக்கு வசனத்துக்கு கீழ்ப்படுகிறோம் அப்படிங்கிறத எடுத்துட்டா இங்க யாருக்குமே கீழ்ப்படுகிறது இல்லை. பெற்றோருக்கும் கீழ்ப்படுகிறது இல்லை, சபைக்கு இல்லை, அதுக்கப்புறம் எங்க டீச்சர்ஸ்ட இல்லை, யாருக்குமே கீழ்ப்படிதல் இல்லை. எப்படி இருக்கு? அது கிறிஸ்தவம் அல்ல. கிறிஸ்தவம் என்பது கீழ்ப்படிதலை காண்பிக்கிறது. உங்களுக்கு சொல்லி கொடுக்கிறவங்களுக்கு நீங்க என்ன செய்யணும், கீழ்ப்படியணும். அது எதுவும் வெறும் பைபிள் சொல்லி கொடுக்கிறவங்களுக்கு மட்டுமல்ல, உலக பிரகாரமான உங்க ஸ்கூல்லயே உங்களுடைய சாட்சி அங்க ஆரம்பிக்கணும். ஒரு விஷயத்தை அவங்க செஞ்சுட்டு வான்னு சொன்னா தயவுசெய்து செய்யுங்க.